Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய அருள்வாக்கு, சத்தியவாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் தேவைகளை பற்றி அதிகம் யோசிக்காதே, சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை வந்து சேரும். எப்படி பிரமாதமாக சொல்கிறாருல்ல, தேவைகளை பற்றி நீ யோசிக்கவே கூடாதுங்கிறாரு. உனக்கு என்ன தேவைங்கிறத நான் அனுப்புவேன் அப்படிங்கிறாரு இல்லையா? நீ கேட்டதை தருவேன்னு கூட சாய்நாதர் சொல்ல, உன் தேவைகள் என்ன என்பதை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன்கிறாரு. அதனால் மன நிறைவோடு காத்திருப்போம். சாய்நாதர் நம் தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்து வைப்பார். அந்த ஆசீர்வாதம் பெற்ற ஐந்து சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வச்சிருக்கார். அது ஐந்து சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரி வாசுகி தியாகராஜன் அவர்களுக்கு. சகோதரியின் மகள் மெடிசன் படிக்கிறாங்க. கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். சகோதரி கலங்கவே இல்லை, நேர சாய்நாதரின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்த சகோதரி சசி அவர்கள் இப்போ ராமநவமி அன்னைக்கு அவிசாவளை ஆலயத்துக்கு போயிருக்காங்க. அண்ணா, ஆலயத்துக்கு போய் அங்கே எனக்கு ஒரு பொக்கிஷம் கிடைத்தது, அதற்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, கோபுரம் டிவிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றின்னாங்க. என்ன பொக்கிஷம் அங்கு சகோதரிக்கு கிடைத்தது, எதற்காக நன்றி சொல்கிறார்கள், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து ராம்நாடை சேர்ந்த சகோதரி ஆனந்தி அவர்கள் இரவு தூங்கும்போது திடீர்னு தலையில் பயங்கரமான வலியாம். அண்ணா, நான் நேர பாபா கிட்ட போய் நின்னேன். பாபாவிடம் சொன்னேன், இந்த மந்திரம் சொல்லப் போகிறேன் பாபா, உதி கலந்து குடிக்கப் போகிறேன் பாபா, நீங்கள் தான் எனக்கு ஆசீர்வாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உதி தேடுறாங்க. உதி கிடைக்கல. சகோதரி என்ன செய்தார்கள், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்யிருக்கிறோம். அடுத்து பெங்களூரை சேர்ந்த சகோதரி அமுதா அவர்கள், சகோதரியின் மகள் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கல்லூரியில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கிறார்கள் சகோதரியின் மகள். இன்டர்னல் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க காலேஜில். அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. சகோதரி தெளிவாக ஒரு விஷயம் சொன்னாங்க, சாய்நாதர் இருக்கார், கவலையப்படாத அப்படின்னாங்க. எதை வச்சு சகோதரி அப்படி சொன்னாங்க, பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி நான்கு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஹரிணி அவர்களுக்கு சகோதரி சொல்கிற விஷயம், அண்ணா கோபுரம் டிவி எங்களை வழிகாட்டி அழைத்து செல்கிறது, சாய்நாதர் கோபுரம் டிவி மூலமாக எங்களுக்கு வழிகாட்டுகிறார், நாங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கிறது கோபுரம் டிவியில், பதில் மட்டும் இல்லைன்னா சொல்யூஷன் கிடைக்குதுங்கிறாங்க.
அது என்ன அற்புதம், அதையும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். இப்படி பிரமாதமாக ஐந்து அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான விஷயம், உன் தேவைகளை பற்றி அதிகம் யோசிக்காதே, சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை வந்து சேரும் அப்படிங்கிறார். நம்பிக்கையுடன் காத்திருப்போம். ஏன்னா சாய்நாதருக்கு பிடிச்சது அதானே, நம்பிக்கை தானே. பொறுமையுடன் காத்திருப்போம், நம்பிக்கையுடன் காத்திருப்போம். சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் என்பது சத்தியம். இப்படி இந்த பிரமாதமான ஐந்து அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதற்காக லைக் செய்ய வேண்டும்? புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகின்ற போது இந்த பாபாவின் அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஏன்னா பாபா சொல்லியிருக்கார் இல்லையா, பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்கிறார் சாய்நாதர். அதனால் அந்த புண்ணியம் உங்களுக்கும் சேரட்டும், சொல்வதற்கு புண்ணியம் எங்களுக்கும் சேரட்டுமே. ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக அந்த அமர்க்களப்படுத்திய ஐந்து அற்புதங்களை வரிசையாக நம்ம தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் வாசுகி தியாகராஜன் அவர்களுக்கு ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரி. இப்போ அவிசாவில் போயிருந்தபோது என்னை சந்தித்தார்கள் சகோதரி. அங்கே அப்போயே என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா ஒரு அற்புதம் இருக்குது உங்கள்கிட்ட சொல்லணுன்னாங்க. அம்மா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனா அனுப்புங்க, அப்படி இல்லை எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு சகோதரி ஃபோன் பண்ணி பிரமாதமாக சொன்னாங்க. என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் மகள் மெடிசன் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயருக்கு முந்தின செமஸ்டர், லாஸ்ட் ஒரு செமஸ்டர் இருக்கும் இல்லையா, அதுக்கு முந்தின செமஸ்டர் எக்ஸாம் சகோதரியின் மகள் எழுதுகிறார்கள். எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வரப்போகுது. ரிசல்ட்டு பார்த்த உடனே சகோதரியின் மகள் அழுகிறார்கள். என்னன்னு பார்த்தா இவங்க ஒருத்தர் மட்டும்தான் தேர்ச்சி பெறவில்லை எல்லா சப்ஜெக்ட்லேயுமே, மீதி வகுப்பில் உள்ள அத்தனை பேரும் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். என்னடா இது இப்படி ஒரு மிகப்பெரிய சோதனை நமக்கு வந்துருச்சே, இவ்வளோ பெரிய இக்கட்டில் மாட்டிக்கொண்டோமேன்னு சொல்லிட்டு நேராக அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. அம்மா இந்த மாதிரி பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, நீ கவலையப்படாத, நான் உனக்காக ஐந்து விளக்கு பூஜை செய்கிறேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நானும் சொல்கிறேன், நீயும் சொல்லு. என்ன மிஞ்சி போனால் ரீ எக்ஸாம் வைக்க போகிறாங்க, அட்டன் பண்ணு, பாபா இருக்கார் உன் கூட, நீ எக்ஸாம் எழுதுகிற அத்தனை நேரமும் நான் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுதுவேன், நீ எழுதணும், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிவிட்டு நீ எக்ஸாமுக்கு போ அப்படின்னாங்க. அந்த ரீ எக்ஸாம் டேட்டும் வந்தது. சகோதரி ரூம்லேருந்து கிளம்புனதுலேருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க. சொல்லிகிட்டே நேராக போகிறாங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போயாச்சு. சகோதரியின் மகள் மட்டும்தாங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க, மீதி யாரும் கிடையாதுங்க. அந்த புது எக்ஸாமினர் வந்து உட்காந்துருந்தார். அவர் சகோதரியின் மகளை கூப்பிட்டார். ஒரு அஞ்சு நிமிஷமாக உன்னுடைய பழைய பேப்பர் ஃபுல்லாக பார்த்துட்டு உனக்கு எக்ஸாம் பேப்பர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னாரு. அந்த பழைய பேப்பரை ஃபுல்லாக பார்த்தவர், அம்மா எந்திரிச்சு வாங்க அப்படின்னாரு. ஐயா என்ன விஷயம்னாங்க. கை கொடு, நீ பாஸ், அந்த எக்ஸாம் பேப்பரே பிரமாதமாக இருக்குது, உன்னை எதுக்காக ஃபெயில் பண்ணாங்கன்னு தெரில, அது நாங்கள் பார்த்துக்குறோம், நீ பாஸ் பண்ணியாச்சு, நீ எக்ஸாம் எழுத வேணாம் போன்ட்டார். சாய்நாதரின் அருள் எப்படி வந்தது பாருங்க. உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும்னாரா சாய்நாதர். எப்படி வர வச்சார் பாருங்க. அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லும்போது சாய்நாதர் அருளாசிகளை வழங்குவார்.
லாஸ்ட் செமஸ்டர்னால் என் பொண்ணு ரொம்ப பயந்தா, அம்மா எனக்கு பயமாக இருக்குமா, எனக்கு நான் படித்ததெல்லாம் வரணும்னு வேண்டிக்கங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு அம்மாட்ட சொன்னாங்க. நீ எக்ஸாம் போ, நான் இங்கே சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயமும் எழுதுகிறேன், பாபா உன்னை பார்த்துப்பார் அப்படின்னாங்க. சகோதரியின் மகள் எக்ஸாமுக்கு போனாங்க. அங்கே போய் கொஸ்டின் பேப்பரை திறக்கிறாங்க, கண்களில் கண்ணீரே வந்துருச்சு மகளுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன படிச்சிருந்தாங்களோ அது மட்டும்தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அற்புதமாக எழுதுனாங்க, இப்போ பாஸ் பண்ணிட்டாங்க, மெடிசன் முடித்தாச்சு. சகோதரி இந்த பிரமாதமான அற்புதத்தை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிட்டாங்க. சகோதரி சொன்ன விஷயம், அண்ணா நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பற்றுகின்ற போது பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக சொல்கிறாங்க பாருங்கள். நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடிக்கும்போது சாய்நாதர் அற்புத மழை பொழிவார். அந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நான் எழுத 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 என் மகளின் ஞாபக சக்தியை பெருக்கி அற்புத மழை பொழிந்தார் சாய்நாதர். அதான் உண்மை. அந்த மந்திரம் சொன்னால் ஞாபக சக்தி பெருகும். அந்த மந்திரம் சொன்னதுனால நம்ம ஈஸியாக எக்ஸாம் எழுத முடியுமான்னு கேட்டால், அந்த ஈஸி எக்ஸாம் எப்படி எழுதுகிறோம்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஞாபக சக்தி இன்க்ரீஸ் ஆகும். நம்ம படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும். பாருங்கள், அந்த குழந்தைக்கு பேப்பரை திறந்த உடனே எல்லா கொஸ்டினுமே ஈஸியாக இருக்குது. இது எப்படி நடந்தது? அவருடைய ஞாபக சக்தி வளர்ந்தது இல்லையா? அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் எல்லா சகோதரிகளுக்கும் சொல்கிறேன், இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நம்பிக்கையுடன் எழுதுங்கள். அது அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். அதே மாதிரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தையும் மறக்காதீங்க. எந்த இக்கட்டு, இப்போ சகோதரியின் மகளுக்கு வந்த மாதிரி ஏதாவது இக்கட்டு வந்தால் கலங்கியே நிற்காதீர்கள். சகோதரி தெளிவாக சொன்னாங்க பாருங்கள், நீ மந்திரத்தை சொல்லிவிட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போ, பாபா உன்னை காப்பாற்றுவார். நாங்கள் அமர்க்களப்படுத்திட்டார் பாபா. அதுதான் பாபா. இப்படி பிரமாதமாக சகோதரிக்கு ஒரு சூப்பர் அற்புதத்தை பண்ண பாபா இந்த முறை ராமநவமி அன்று அவிசாவேளை ஆலயத்திற்கு சென்ற அத்துணை பேருக்கும் ஆசீர்வாத மழை பொழிந்திருக்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பாபிஷேகத்துக்கு போனவங்க அத்தனை பேருக்கும் உதி கிடச்சது. இந்த உதி எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்டால், நம்ம சென்னையிலேருந்து இங்கே அனுப்பி வச்சோம் கோபுரம் டிவியின் சார்பாக. அந்த கோயிலில் கேட்டிருந்தாங்க. இங்கே மகாராம் தோட்டம், அங்கே ஒரு அற்புதமாக பாபாவின் ஆலயம் இருக்குது. அந்த துணி நான் தான் இனாகரேட் பண்ணி வச்சேன். அந்த துணியிலிருந்து உதி எடுத்து கொடுத்தாங்க, ஒரு அஞ்சு கிலோ கொடுத்தாங்க. அதை தான் பேக் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தோம். அவிசாவேளை கும்பாபிஷேகத்துக்கு வந்த அத்துணை பக்தர்களுக்கும் அந்த உதியை கொடுத்தோம். இப்போ ராமநவமி உற்சவம் சரியான கூட்டம். அதே போல் அவிசாவேளையில் நம்ம சகோதரிகள் எல்லாம் போயிருக்காங்க ராமநவமிக்கு. போனவங்க பாபாவை வணங்கி கொண்டே வருகிறார்கள். அவங்க மனசுக்குள்ளே என்ன எண்ணம்னா, கும்பாபிஷேகத்துக்கு உதி கிடைச்சது இப்போவும் கிடைக்குமா, எப்படி கிடைக்கும், இந்த வாட்டி பிரசாத் அண்ணா வரலையே எப்படி கிடைக்கும், போன வாட்டி கோபுரம் டிவிலேருந்து வந்திருந்தாங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க, இப்போ எப்படி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே கோவிலின் சார்பாக டாக்டர் மருதினி அவர்கள் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பாபாவை தரிசனம் செய்துவிட்டு வெளியில் செல்பவர்கள் உதியை வாங்கி கொண்டு செல்லவும் அப்படின்னு சொன்ன உடனே சகோதரி சசியின் கண்களில் கண்ணீர். இப்போ தானே யோசித்தோம் எப்படி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, கோபுரம் டிவியின் சார்பாக ஞான சாய்பாபா ஆலயத்திலேருந்து உதி வந்திருக்கு, நமக்கெல்லாம் நம்ம எல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். எப்படி ஞானசாயும் அந்த தோட்டம் பாபாவும் அவிசா வேலைக்கு வரும் பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார்கள், மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுத்தார்கள். ஸ்ரீலங்காவில் கிடைக்காத ஒரு விஷயம் கிடைத்தது. எல்லா ஆலயத்திலையும், அங்கே ஆலயமே கம்மி தாங்க, அப்படியே ஆலயத்துக்கு போனால் கூட விபூதி கிடைக்கும், உதி கிடைக்குமான்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான் அது. ஆனால் தோட்டம் பாபாவும் ஞானசாயி பாபாவும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார்கள். சகோதரிகள் அத்தனை பேருக்கும், சகோதரர்கள் அத்தனை பேருக்கும், கும்பாபிஷேகத்துக்கு வந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உதி கிடச்சிது. அதே போல் இப்போ ராமநவமி விழாவுக்கு போன அத்தனை பேருக்கும் உதி கிடச்சிருக்கு. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? ஏன்னா நம்மளை ஒரு கருவியாக்கி, கோபுரம் டிவி இதை கருவியாக்கி சாய்நாதர் ஒரு ஆசீர்வாதம் செய்தார். அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லுவோம். இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, ராம்நாடை சேர்ந்த சகோதரி ஆனந்தி என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா எந்த இக்கட்டிலும் சொல்ல வேண்டிய மந்திரம்னு நீங்கள் சொல்லுவீங்க, அந்த நடு இரவில் என்னை காப்பாற்றியது அப்படின்னாங்க சகோதரி. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு ஒரு மூணு நாளாகவே தொடர்ந்து தலையில் ஒரு பயங்கரமான வலி இருக்குது. டம்மு டம்முன்னு யாரும் அடிக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ பிரச்சனையாக இருக்குது, கொஞ்ச நேரத்தில் சரியாக போயிடுது. ஆனால் இந்த நிகழ்வு நடந்த அன்று வலி குறையவே இல்லை. சகோதரி தலையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு, பாபா உங்களுடைய சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன், இப்போ உதியை தண்ணியில் கலந்து குடிப்பேன், என்னுடைய வலி உடனே குணமாகணும், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும், நீங்கள் செய்வீங்க அப்படின்னு பெரிய நம்பிக்கையோடு நேராக பாபாட்ட போகிறாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் கவனிக்கிறாங்க, உதி பேக்கெட்டில் உதி இல்லை. நம்ம ஷிரடி போனவங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சர்க்கரை கொடுப்பாங்க இல்லையா, ஒரு ஸ்வீட் ஒன்று கொடுப்பாங்க, அந்த பாக்கெட் தான் இருந்தது. பாபா இதை உதியாக பாவித்து தண்ணியில் போட்டு குடிக்கிறேன், என்னுடைய வலியை குணமாக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பேக்கெட்டை பிரித்து கொஞ்சம் சர்க்கரையை போட்டுட்டு மீண்டும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி இதை உதியாக பாவிக்கிறேன் பாபா, என் வலியை குறையுங்கள் அப்படின்னு சொல்லி பாபாட்ட ரிக்வஸ்ட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. அடுத்த பத்தாவது நிமிடத்தில் ஒரு மிகப்பெரிய நிம்மதி, நான் எனக்கு வலி வரவே இல்லை எனக்கு, அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் வரலைங்கிறாங்க சகோதரி இல்லையா. அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு உதியை பாவிக்கும் போது பாபாவின் உதி அற்புதங்கள் செய்யும். உதி வந்து ஒரு மாபெரும் மருந்து அது. இப்போ ஸ்ரீலங்கா அத்தனை பேருக்கும் கிடச்சிருக்குன்னு நான் சொல்கிறேன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அத்தனை பேருக்கும் இல்லையா. எத்தனை பேரோட நோயை தீர்த்து வைக்க போகிறதோ நமக்கு தெரியாது, நமக்கு எத்தனை பேருடைய பிரச்சனைகளை முடிவு கொண்டு வரப்போதோ தெரியாது நமக்கு.
சாய்நாதர் ஆசீர்வாதம் உதியின் மூலமாக நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால தான் நம்ம வீட்டில் எப்பவுமே உதி இருக்கணும்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் ஒரு சில விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். சத்சரிதம் இருக்கணும், சவண மஞ்சரி இருக்கணும், உதி இருக்கணும், பாபாவின் விளக்கு பூஜைகள், மந்திரங்கள்லாம் ஞாபகத்தில் தெளிவாக இருக்கணும். எந்த இக்கட்டிலும் பட்டுன்னு நம்ம வாயிலேருந்து வரணும் மந்திரம். பாபாவுக்கு நமக்கும் ஒரு பாலமாக இருப்பது அந்த மந்திரங்கள் தான் இல்லையா? அதுவும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அமர்க்களப்படுத்துது. ஒரு ஒரு சகோதரிகளின் வீட்டிலும் சும்மா ஆட்சி செய்யுது அந்த மந்திரம். அது அடுத்த அற்புதம் பெங்களூரை சேர்ந்த சகோதரி அமுதா அவர்களுக்கு. மகள் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் உடம்புல சரியில்லைன்னு சொல்லிட்டு லீவ் எடுத்துட்டாங்க. இப்போ இன்டர்னல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. சகோதரியின் மகள் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, நீங்கள் எக்ஸாம் எழுத முடியாது, உங்களை எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டோம், உங்களுக்கு டேர்ன் டேஸ் இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. சகோதரியின் மகள் அங்கேயே கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். நேராக அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணாங்க, அமுதாக்கு. அம்மா, என்னை இன்டர்னல் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் வெளில நிற்கிறேன். அப்படி ஃபோன்லேயே இரு, நான் பாபா முன்னாடி தான் நிற்கிறேன். சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் பதினெட்டு முறை நான் சொல்கிறேன், நீயும் சொல்லு என் கூட. பதினெட்டு முறை சொல்லி முடித்த பிறகு நீ இப்போ ஹாலுக்குள்ளே போ, என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னாங்க. எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? சகோதரி நம்பிக்கையோடு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். பதினெட்டு முறை முடிஞ்சது. ஃபோனை கட் பண்ணிவிட்டு நேராக போ, உள்ளே போ, பாபா வருவார் உன் கூட அப்படின்னு எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்க பாருங்கள். அந்த நம்பிக்கைக்கு பரிசு நிச்சயமாக கிடைக்கும். நேராக போனால் அவங்க மிஸ்ஸு நிற்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு, ஏன் வெளில நிற்கிறேன்? இல்லை, என்னை அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க எக்ஸாமுக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ பாட்டு போ, உனக்கு உடம்பு சரியில்லை தான் லீவ் எடுத்த, நீ போய் எழுது எக்ஸாம். சார் அலோவ் பண்ணுங்க சார் இவங்களை அப்படின்ட்டாங்க. உண்மையிலேயே சகோதரி மகளின் கண்களில் கண்ணீர் கொட்டுது. அப்படியே எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மா, பாபா தாத்தா அமக்களப்படுத்திட்டாருமா, என்னை கூட்டின்னு போய் உட்கார வச்சிட்டாருமா உள்ளன்னாங்க. அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு அவரது பாதங்களை பற்றுகின்ற போது, நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்பிக்கையோடு அவருடைய பாதங்களை பற்றுகின்ற போது அவர் அமர்க்களப்படுத்துவார். எந்த ஃபார்மில் வேணால் நம்மள்கிட்ட பேசுவார். இன்றைக்கி நிறைய சகோதரிகள் நம்மள்கிட்ட சொல்கிற விஷயம், ஆனால் நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சியோட டைட்டில் எங்களுக்கு பதில் கொடுக்கிறது. நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் காலையிலையும் மாலையிலையும் நம்ம கோபுரம் டிவியில் மெசேஜ் அனுப்புவோம். அப்பப்போ எக்ஸ்ட்ராவாக சிலதை அனுப்புவோம். நம்ம இந்த மெசேஜ் எல்லாமே ஒரு மிகப்பெரிய பதிலை கொண்டு வரும். அது நம்ம என்ன கேள்வி கேட்டோமோ அதுக்கு ஆன்சர் கிடைக்கும். நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது எப்படி நான் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறது, லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள், ஃபாலோன்னு வரும், ஃபாலோ கிளிக் பண்ணுங்கள், நீங்கள் குரூப்பில் வந்துடுவீங்க. எங்கே போய் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அப்டேட்டில் போய் பார்க்கணும், சேட்டில் பார்க்கக்கூடாது. அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி மெசேஜ் எல்லாம் உங்களை ரீச் ஆகிடும் பிரமாதமாக. பாபா உங்களுடன் அற்புதமாக பேசுவார், எல்லா மெசேஜ் மூலமாகவும் பேசுவார்.
நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத பதிலாம் அதில் இருக்கும். எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள் குரூப்பில். வாங்க இப்போ சகோதரி ஹரிணியோட அற்புதம் பாருங்கள். இதுதான் சொல்கிறாங்க சகோதரி. நான் இப்போ இந்த மெசேஜ் பற்றி சொல்கிறேன் பாருங்கள், இதைத்தான் அந்த அற்புதத்திலே சொல்கிறாங்க. அண்ணா, நான் கேள்வி கேட்டால் பதில் கோபுரம் டிவியிலிருந்து கிடைக்கிறது. சாய்நாதர் கோபுரம் டிவியின் மூலமாக எங்களுடன் பேசுகிறார். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. சகோதரியின் வாழ்வில் என்ன நடந்தது? சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர். ஒரு செவ்வாய்க்கிழமை இரவு படுத்துக்கிறாங்க. கனவில் ஒரு வயதான பெரியவர் வரார். பாபா மாதிரி இருக்குது, மகா பெரியவா மாதிரி இருக்குது, இங்கே வா அப்படின்னு சொல்லி ஹரிணி கூப்பிட்றாரு. ஹரிணி கிட்ட போகிறாங்க. வேல்மாறல் சொல்லு அப்படின்னாரு. எனக்கு வேல்மாறல் தெரியாது தாத்தா. என்ன, நான் உனக்கு இந்த நாலு லைன் சொல்லித்தரேன், ஞாபகம் வச்சுக்கோ, நீ படிக்க ஆரம்பி அப்படின்னு அதை அழகாக சொல்கிறாரு. கனவு கலைஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலைல புதன்கிழமை காலைல எழுந்த உடனே சகோதரி நேர அம்மாட்ட போய், அம்மா என்னம்மா அது, நேற்று கனவுல ஒரு தாத்தா வந்தாருமா, வயதான பெரியவர், பெரியவா மாதிரி இருக்குது, பாபா மாதிரி இருக்குது, வேல்மாறல் படினார் அப்படின்னு நின்னுதுமா, எனக்கு ஒரு லைன் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது, திருத்தணியில் உதித்தருளும்ன்ற வரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குமா, அதுக்கு மேலே ஞாபகம் இல்லைம்மா அப்படின்றாங்க. அம்மாடி ஒரு அற்புதமான மந்திரம் அது, நான் உனக்கு புத்தகம் வாங்கி தரேன், நீ படிக்க ஆரம்பி, நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. சகோதரிக்கு மனதிற்குள் ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ பாபாவை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இது முருகனோட மந்திரம்னு சொல்கிறாங்க, இது ரெண்டையும் சொல்லலாமா? இப்படி நிறைய சகோதரிகள் சந்தேகம் கேட்குறீங்க. அந்த பேதமே பார்க்காதீங்க தயவுசெய்து. இறை வழிபாட்டில் பேதமே வேண்டாம். நம்ம சொல்கிறது இறைவனை போய் சேரும். பிரமாதமாக. அது பாபா மந்திரமாக இருந்தானே, அது வேல்மாறலாக இருந்தானே, கந்தசஷ்டி கவசமாக இருந்தானே, சண்முக கவசமாக இருந்தானே, எல்லாமே நமக்கு நலம் பயக்கும் அற்புதமான மந்திரங்கள். சகோதரி இந்த கேள்வியை கேட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வியாழக்கிழமை நம்ம எபிசோடில் சகோதரிக்கு பதில் கிடைக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அந்த எபிசோடில் ஒரு சகோதரி சாய்நாத ஸ்தவனமஞ்சரியும் வேல்மாறலும் படித்தார்கள், உடல் நலம் பெற்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதம் சொன்னோம். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம நேற்று கேள்வி கேட்டோம், பாபா இன்னைக்கு பதில் சொல்லிட்டார் அற்புதங்கள் மூலமாக, இல்லையா? நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சி ரொம்ப பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. கேள்வி கேட்கின்ற அத்துணை பேர்களுக்கும் அப்படி பாப்பப்பாய் வருது அந்த எபிசோடு. அதை பார்த்தா அதில் ஆன்சர் இருக்குது. இப்போ சகோதரிக்கு அன்றைக்கி வந்த எபிசோட்லேயே ஆன்சர் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்படி நாட்கள் நகர்ந்து போயிட்டு இருந்தது. சகோதரிக்கு ஒரு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. ஜாயிண்ட் பெயின் ஓவர் ஆச்சு. இந்த ஜாயிண்ட் பெயின் ஜாஸ்தி ஆனதுனால கண்ணில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அது போக தலைவலி ரொம்ப ஹெவியாக இருந்தது. சகோதரியால் டாலரேட்டே பண்ண முடியல. டாக்டர்கிட்ட போனாங்க.
டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, அம்மா உங்கள் வலியை குறைக்கிறது ஈஸியாக இருக்குது, ஆனால் உங்கள் கண்ணில் உள்ள இன்ஃபெக்ஷன் மட்டும் குறையவே மாட்டேங்குதேம்மா, நான் மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் சாப்பிட்டே வாங்க அப்படின்னாங்க. இப்போ சகோதரி கண்களில் கண்ணீரோடு அம்மாட்ட வந்து கேட்டாங்க, அம்மா நான் தொடர்ந்து சாய்நாத ஸ்தோத்திர மஞ்சரி படிக்கிறேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோ சொல்கிறேன், பாபாவோட மந்திரங்கள் எல்லாம் சொல்கிறேன், அப்புறம் ஏம்மா எனக்கு இந்த வலியும் வேதனையும்? தாய் சொன்னாங்க, இந்த கர்மான்னு ஒன்று இருக்குமா, அதுலேருந்து யாருமே வெளியில் வர முடியாது. இதுலேயும் நம்முடைய கர்மாவில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பாபா எடுத்துக்கிறார், அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு கொடுக்குறாரு. அந்த அஞ்சு பர்சன்டே நம்மளால் தாங்க முடியல. இதற்கு பாபா உனக்கு பதில் சொல்லுவார், நான் உன்னை காப்பாற்றுவேங்கிற பதிலை நான் சொல்கிறத விட உனக்கே பாபா சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அம்மா வந்து அழகாக முடிச்சு வச்சாங்க. திருத்தணி போகலாமான்னு ஒரு கேட்டாங்க சகோதரிகிட்ட. போகலாமா அப்படின்னாங்க. அம்மா எனக்கு அந்த வேல்மாறல் சொன்னீங்களே அது கொடுங்கம்மா, நான் படிச்சுக்கிட்டே வரேன் முருகர் பார்க்க வரும்போதுன்னாங்க. அந்த வேல்மாறல் படிச்சுக்கிட்டே போகிறாங்க. அன்றைக்கி எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகுது. எபிசோட் டைட்டில் பார்த்த உடனே சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உனக்கு முன்னும் பின்னும் காவலாக நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பிரமாதமான டைட்டில். உடனே அம்மாட்ட காமிச்சாங்க. அம்மா பாருங்கம்மா, நேற்று தான் நீங்கள் சொன்னீங்க பாபா பதில் சொல்லுவார்னு சொல்லிட்டு, பாருங்கம்மா பதில் சொல்கிறாருமா, உனக்கு முன்னும் பின்னும் காவலாக நான் இருக்கிறேங்கிறாரு. நான் இப்போ பாபாட்ட கேட்குறேன், இன்றைக்கி சாயங்காலம் ஐ டெஸ்ட்டுக்கு போகிறேன், டாக்டர் என்னுடைய கண் குணமாகி விட்டதுன்னு சொல்லணுமா அப்படின்னாங்க. மேலே போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. நேராக ஐ ஹாஸ்பிட்டல் தான் வந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் உட்காந்து சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. டாக்டர்கிட்ட போக போகிறேன் பாபா, டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராக டாக்டர்கிட்ட போய் உட்காடுறாங்க. டாக்டர் செக்கப் பண்ணி பார்த்தவரை, அம்மா ஹரிணி கன்கிராச்மா, கண்களில் இன்ஃப்ளமேஷன் நல்லா குறைஞ்சிருக்கு, மாத்திரையை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க, ஒரு ஐ ட்ராப்ஸ் முதல்ல எழுதித்தரேன், அதை மட்டும் போடுங்க, நல்லா சாப்பிடுங்கம்மா, நல்லா அற்புதமாக குணமாயிடும்னாங்க. சகோதரி கண்களில் கண்ணீர் இப்போ. ஏன்னா உனக்கு முன்னும் பின்னும் காவலாக நான் இருக்கிறேன்னார் சாய்நாதர். எப்படி வந்து காவல் காக்கிறார் பாருங்க, அதுதான் சாய்நாதர். உன் தேவைகளை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேங்கிறார் சாய்நாதர். எப்படி பாருங்க, எப்படி கொண்டு வந்து சேர்த்தார் பாருங்க எல்லாத்தையும். சகோதரி மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. பாபா என் கண்ணில் தொடர்ந்து எனக்கு இந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது, அதுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு காரில் போகும்போது எபிசோடு பார்த்தேன்னா, அந்த எபிசோடில் கார்த்திகான்னு ஒரு சகோதரிக்கு என் பிரச்சனையே அந்த கண்ணில் இருந்தது, அவங்களுடைய பிரச்சனையும். அதில் டாக்டர் தெளிவாக சொல்கிறாரு, உங்கள் கண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கவலையே படாதீங்கன்றார். அது எனக்கே சொன்ன மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சொல்கிற விஷயம் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. சகோதரி மேலும் சொல்லுகின்ற போது, அண்ணா உங்களுடைய டெய்லி மெசேஜ் எங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து மாதிரி இருக்குண்ணா, மிகப்பெரிய டானிக் மாதிரி இருக்குது. சாய்நாதர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறார் அந்த பதில்களின் மூலமாக.
அன்றைக்கி பாபாட்ட கேட்டுட்டே இருக்கேன், பாபா எனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் சால்வ் ஆகிடுமா அப்படின்னா, என் உதி கலந்த தண்ணியை குடி உனக்கு எல்லாம் சரியாக போயிடும்னாரு. நான் அதுக்கப்புறம் நான் பயப்படவே இல்லைண்ணா. எந்த டெஸ்ட் எடுக்க சொன்னாலும் போவேன், தைரியமாக போவேன், தைரியமாக வருவேன். சாய்நாதர் என்னை குணப்படுத்துவாருங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிறாங்க. பாருங்கள், அந்த நம்பிக்கையை சாய்நாதர் ஊட்டி இருக்கிறார். கோபுரம் டிவியின் மூலமாக சகோதரியிடம் பேசியிருக்கிறார் சாய்நாதர். இதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு சாய்நாதரை வணங்கும் போது நம்மிடம் பேசுவார். இன்னொருத்தர் மூலம்லாம் பேச மாட்டார். அப்படிலாம் யாரோ சொன்னால் நம்பிடாதீங்க. அந்த மாதிரிலாம் பாபா என்கிட்ட தான் சொல்லுவார், உங்களை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கார், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவர் யார்? இவருக்கும் பாபாவுக்கு என்ன சம்பந்தம்? பாபா பேசணுன்னா நேராக நம்மள்கிட்ட பேசுவார், இன்னொருத்தர் மூலம்லாம் பேச மாட்டார், பவர் ஏஜென்ட்லாம் வச்சு பேச மாட்டார். அப்படிலாம் நம்பி ஏமாந்துடாதீங்க யாருமே. சாய்நாதர் பேச வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டாருன்னா டைரெக்டாக வந்து நம்மள்கிட்ட பேசுவார். அவர் தான் சொல்கிறாரு, உன் தேவைகளை பற்றி அதிகம் யோசிக்காதேங்கிறார் இல்லையா? நீ யோசி, அது வந்து மனித மனம், அது அதிகமாக யோசிக்காத, சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை வந்து சேரும் அப்படிங்கிறாரு. சாய்நாதரின் அற்புதமான அருள்வாக்கு நமக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான அருள்வாக்கை கொடுத்து சாய்நாதர் ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். இன்றைக்கி ஐந்து அற்புதங்களை கொடுத்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் சாய்நாதர். எனக்கு உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சாய்நாதர் நமக்கு நம்பிக்கையை ஊட்டுகின்ற விஷயத்தை தான் நமக்கு அனுப்பி வைக்கிறார் இல்லையா? சகோதரி வாசுகி தியாகராஜனுடைய மகளுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, கிளாஸில் உள்ள அத்தனை பேரும் பாஸ் பண்ணிட்டாங்க, சகோதரியின் மகள் மட்டும் ஃபெயில். என்ன பிரச்சனை? நல்லா எழுதின குழந்தை ஏன் ஃபெயில் பண்ணிட்டாங்க? சகோதரி சொல்கிறாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிட்டு போ, உனக்கு அற்புதம் நிகழும். நடந்ததா இல்லையா? அமர்க்களப்படுத்தினார். சகோதரி சசி கியூவில் நிற்கிறாங்க அவிசா விலையில், இன்றைக்கி உதி கிடைக்குமா? அதுக்கு முன்னாடி அனுப்பிட்டார் அவிசா விலைக்கு. ஞானசாய் பாபா ஆலயத்திலேருந்து உதி வந்துருச்சுங்க. கோயிலே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, வாங்கிக்கங்க எல்லாரும் அப்படின்ட்டு. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லையா? கிடைக்காத ஒரு விஷயத்தை கிடைக்க செய்கிறார் சாய்நாதர். அடுத்து ராம்நாடு ஆனந்தி சகோதரிக்கு மிகப்பெரிய வேதனையிலிருந்து வெளிக்கொண்டு வந்தார் சகோதரியை. அடுத்து அமுதா சகோதரியின் மகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, உனக்கு டைம் டேஸ் பத்தாது, நீ எக்ஸாம் எழுதக்கூடாது, நீ மந்திரத்தை சொல்லிட்டு போ, உன்னை அலோவ் பண்ணுவாங்க. எப்படி நம்பிக்கையாக சொன்னாங்க பாருங்கள். அற்புத கடல் வாழ்த்தினார் சகோதரி. அடுத்து அருணி சகோதரிக்கு கோபுரம் டிவியின் மூலமாக பேசி கொண்டிருக்கிறார் சகோதரியிடம். இன்றைக்கி நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ண போகிறோம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோகங்களால் அவதி வரும் அத்துணை பேருக்காக தான் நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். நம்ம ஒரு ஒரு எபிசோட்லையும் பிரார்த்தனை பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் பிரார்த்தனை. ரோகங்களால் அவதி வரும் அத்துணை பேரும் சிறப்பாக குணமடைய வேண்டும்னு சாய்நாதர்கிட்ட மிகப்பெரிய வேண்டுதல்.
அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான எபிசோடு. நான்கு சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் சாய்நாதர். சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் எல்லாமே நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைக்கி ரோகங்களிலிருந்து அத்துணை பேரையும் வெளிக்கொணருங்கள் பாபா, அதான் நம்முடைய பிரதான பிரார்த்தனை. வாங்க இப்போ நம்ம பிரார்த்தனை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.